25/4/2025ங்க. விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாகிவால் கிராஸ் செவலையில் நல்ல தெளிவான மாடு பார்க்கலாமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கன்றுக்குட்டிகள் 2-3 வியாபாரங்கள் 5 விற்பனை 4 விற்பனை பதிவுகளாட்டம் இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பதிவில் பார்த்துருக்கிற மாடு கறவை மாடுங்க. காலை கண்ணோடு இருக்குது. என்ன கறவை கறக்குது அப்படிங்கிறத தெளிவாக வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து வாங்குறவங்க தாராளமாக வந்து கறந்து பார்த்து 2 நேரத்துக்கு நீங்கள் 3 நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. அதே மாதிரி கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது 2025க்கான வருஷத்தில் நடக்கக்கூடிய தேர் திருவிழா வருகின்ற 27ங்க. அதாவது இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. நாளைக்கு விட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து மாடுகள் எல்லாமே கூடுது. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து நேரில் வரக்கூடிய மக்கள் எப்போ நீங்கள் வரணும் அப்படின்ட்டா திங்கக்கிழமையிலேருந்து நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்து வர ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய மாடுகள் கன்றுகள் விவசாய பெருமக்கள் வியாபாரிகள் எல்லாருமே கொண்டு வருவாங்க. நிறைய பார்த்து காங்கேய மாடுகள் அதிக அளவில் வருங்க. காங்கேய மாடுகள் மட்டும்தான் வரும். நேரில் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இது இடம் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்துலேருந்து கரூர் ரோட்டில் ஒரு 4வது கிலோமீட்டரில் வந்து கரூர் ரோட்டில் கூடுதுங்க. கண்ணபுரம் அப்படிங்கிறது மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஓலப்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் மெயின் ரோட்லேயே வந்து பைபாஸ்லேயே வந்து இரண்டு பக்கம் மாடுகள் கன்றுகள் பலாயிரக்கணக்கான மாடுகள் கன்றுகள் வருங்க. நேரில் வந்து விவசாயிகளிடம் நேரில் வாங்க விருப்பம் இருக்கிறவங்க வாங்கலாமுங்க. வியாபாரிகள் நிறைய வளர்த்தியும் கொண்டு வருவாங்க. வியாபாரிகள் நிறைய வாங்கியும் கொண்டு வருவாங்க. நேரில் வந்து பார்க்கலாமுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோவில் பார்க்குற மாடுங்க கடைப்பால் முளை மாடு, கன்று காலை கன்றுங்க. 10 நாள் ஆச்சு. நல்ல தரமான மாடு. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. ஒரு நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 to 4 லிட்டர், ஒரு வேளைக்கு ஒரு 4 லிட்டர் பால் கறக்கூடிய அளவுக்கு நம்ம குறைஞ்ச அளவு தான் சொல்லியிருக்கிறோமுங்க. கால் அணைக்காமல் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் கறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சாகிவால் கிராஸ் மாடுக்கு. நல்ல செவலையில் கலரில் நல்லா தெளிவான கலருங்க. பால் கறக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. காம்பு இதே மாதிரி இருக்குங்க. நல்லா இடைவேளை இருக்கும். பாத்திரத்தை கீழே வச்சு தாராளமாக பயமில்லாமல் யார் வேணாலும் கறக்கலாமுங்க. பால் கறக்க தெரிஞ்சவங்க யார் கறந்தாலும் தெளிவாக மாடு நிற்குங்க. பால் வந்து கறந்துக்கலாம். அதே மாதிரி ஒரு இளங்கன்று வாங்குகிறோம், இளங்கன்னோட ஒரு மாடு வாங்குகிறோம் அப்படின்னா, கறவை மாடுகள் வாங்குகிறோம்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மண் திங்கிற கூடக்கூடாதுங்க. அப்படி மண் திங்கிற கூட்டம் அப்படின்னா கன்றுக்குட்டி பால் ஊட்டாது. அதே மாதிரி பாலை வந்து அதிக அளவில் விடக்கூடாதுங்க. 4 லிட்டர் பால் இருக்குது அப்படின்னா நம்ம 2 லிட்டர் கறந்துட்டு 2 லிட்டர் கன்றுக்குட்டி விடலாம்னு நினைப்போம். அப்படி 2 லிட்டர் கறந்துட்டு நம்ம 2 லிட்டர் ஒரே மட்டுக்கா கன்றுக்குட்டி விடும்போது கன்றுக்குட்டிகள் வந்து கழிய ஆரம்பிக்கும். வெய்ய காலத்து பொதுவாகவே வந்து கன்றுக்குட்டி கழிஞ்சாவே டல்லாயிருமுங்க. அதே மாதிரி மண் திங்கிற கூடக்கூடாதுங்க. மண்ணை வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு போடும். சாப்பிட்ருச்சுன்னா வந்து வயிறு கட்டிக்கும். பால் ஊட்டுறக்கு உண்டான அந்த நினைப்பே இருக்காது. அதனால் கன்றுக்குட்டிகள் உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கன்றுக்குட்டிகள் வந்து களைய ஆரம்பிச்சதுனாவே வந்து ஒரு நாள் கழிஞ்சாவே உங்களுக்கு வந்து டல்லாயிரும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா லேசாக கழிஞ்சதுனாலும் அது நம்ம மெடிக்கலில் ஒரு மருந்து இருக்குங்க. அது ஒரு 30 ml வந்து டானிக் இருக்கும். அந்த டானிக் வந்து கண்டிப்பாக வாங்கி ஊற்றி விடணுங்க. இல்லைனாலும் வீட்டில் வந்து ரெடியாக வச்சுருக்கணும். ஒரு இளங்கன்னோட ஒரு மாடு வாங்குறோம்னாவே ஒரு 4 பாட்டில் 5 பாட்டில் நம்ம வாங்கி வச்சுக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம டக்குன்னு அதுக்குண்டான முதலுதவி நம்ம செய்ய முடியும். அது ஒரு மருந்து ஊற்றி விட்டுட்டிங்கனாலும் அந்த கழியறது நின்றும். மாடு கன்று வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்கும். அதனால் ஒரு சிலருக்கு தெரியறதில்ல, தெரியாமல் வந்து கழிய விட்டுறாங்க, இல்லைன்னா மண் சாப்பிட விட்டுறாங்க. மண் சாப்பிட விட்டாலும் வந்து மாடு வந்து கன்றுக்குட்டி பால் ஊட்டாதுங்க, டல்லாயிரும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அதிக பால் ஊட்டுச்சுன்னா மறுபடியும் வந்து கழியும், கண்ணுக்கு வந்து ஃபீவர் வந்துருங்க. வெயில் காலத்தில் கன்றுக்குட்டியில் இளங்கன்றுகளை கண்டிப்பாக மறக்காமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க. இந்த மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது மூணாம் ஈத்து மாடுங்க. கண்ணு காலை கன்று, கிராஸ் கன்று, செவலை கன்றுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நேரம் 4 லிட்டர் 5 லிட்டரும் கூட நம்ம கறக்கலாம். அதே மாதிரி பால் கறக்க தெரிஞ்சவங்க பாத்திரத்தை கீழே வச்சு சுரப்பு மாறாமல் நம்ம படப்பட இந்த மாதிரி அடித்தோம்னா மட்டும்தான் அதில் இருக்கக்கூடிய பால்கள் வந்து முழுமையாக வரும். அப்படின்னு வந்து ஒவ்வொரு கையில் நம்ம கறந்துட்டு சரியாக கறக்காமல் விட்டுட்டோம்னாலும் மாற்றி மாற்றி கறந்தோம்னாலும் உங்களுக்கு சுரப்பு அடக்கிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து அதிகமாக மடியில் தங்கிக்கும். நம்ம கன்றுக்குட்டியில் பால் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்றுக்குட்டி அவுத்து விட்ருவோம். அப்படிங்கிற போதெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதனால் தெளிவாக சொல்லிக்கிறோம். எல்லாத்தையும் நம்ம நேரில் வந்து கறந்து பார்த்து கொண்டு போங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அதே மாதிரி கொண்டு வரீங்க ஒரு மாடு வந்து கறவை இல்லை அப்படின்னா 2 நேரம் 3 நேரம் நம்மளுக்கு தெளிவாக வீடியோ அனுப்புங்க. அப்படி இல்லை அப்படின்னா பக்கமாக இருந்தால் நாங்களே வந்து கறந்து பார்ப்போம். ரொம்ப தூரமாக தான் நீங்கள் மாட்டை கொண்டு வந்து விட்டுறலாம். பிடிச்சி நாங்கள் 2 நேரம் கறந்து பார்ப்போங்க. அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் சொன்ன பால் இல்லைன்னா உடனே நீங்கள் வந்து வேறு மாடு மாற்றலாம், இல்லைன்னா பணத்தை வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து வாய்ப்பு வந்து நம்ம கொண்டாந்து நீங்கள் விட்டுட்டிங்கன்னா நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவோம். இல்லை கொண்டாந்து நீங்களே எங்களை கறந்து பார்க்க சொன்னீங்கனாலும் கறந்து உங்களை முன்னாடியே பார்க்கலாம். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு 5 நாள் 9 கறவையும் கூட கறக்குங்க. நம்ம சொல்கிறது ஒரு 4 நாள் 8 லிட்டர் சொல்கிறோம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 51 ரூபா சொல்லியிருக்கிறோங்க. சாகிவால் மாடு காலக்கண்ணோடு இருக்குது. 10 நாள் ஆன காலக்கண்ணோட கறவைக்கு தொந்தரவு இருக்காதுங்க. தாராளமாக நல்ல முறையாக கறந்திங்கன்னா நேரம் வந்து தீவனம் வச்சிங்கன்னா ஒரு 5 லிட்டர் பால் வருங்க. நம்ம ஒரு 4 நாள் 8 லிட்டர் பாலுக்கு வந்து கேரண்டி கொடுக்குறோம். யார் வேணாலும் கறந்துக்கலாம். வாய் கடிச்சு நல்லா இருக்குதுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதில்ல. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 51,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து கறந்து பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. வீடியோவில் ரெண்டாவது பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல்லே கொடுத்த மாடுங்க. மாடு வந்து மூணாம் ஈத்து மாடு. 77 ரூபா விலை போட்டிருந்தோம். கன்று காலை கண்ணோடு இருக்குது. கால் அணைச்சி பால் கறக்கக்கூடிய மாடுங்க. பொதுவாக வந்து இந்த பழைய காலத்து பெரியவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சி பால் கறக்கிற மாடு தான் வாங்குவாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறாங்க. முந்தின நாள் வந்து மாட்டை விலை பேசிட்டு போனாங்க. அடுத்த நாள் வந்தாங்க. முந்தின நாள் வந்து விலை பேசிட்டு கறந்து பார்த்தாங்க. அடுத்த நாள் வந்து மாடு ஏற்றுறதுக்கு வந்தாங்க. அப்போ வந்து அவங்களே நம்ம கறக்க சொன்னோம். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறோங்க. எல்லோரும் மாடுகள் கன்றுகள் வாங்கிட்டு போய் நல்ல முறையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்மளும் பண்ணிகிட்ருக்குறோம். யாரையும் யாரும் ஏமாத்துறத ஒரு இதில் எந்த தொழிலும் பண்ணுறதில்ல. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய வர்க்கமான மயிலை மாடுங்க. கால் அணைச்சி கறக்கணும். முதல் இதுலேயே கால் அணைச்சி பழக்கிட்டாங்க. அதனால் வந்து இப்போ பால் கறக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கால் அணைக்கிற மாடு தான் வச்சுருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பழைய 60-70 வருஷமாக வந்து நாட்டு மாடோட புழங்கிட்டு இருக்கிறவங்க.
77 ரூபா விலை போட்டிருந்தோங்க. 70 ரூபா பட்ஜெட்டில் அனுசரித்து கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நேரில் வந்து நீங்கள் கறந்து பார்த்து அனுபவமிக்க பெரியவங்களை கூட்டிகிட்டு வந்து சுழி சுத்தம் பார்த்து மற்றபடி ஏதாவது குறை நேரங்கள் பார்த்து கொண்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கொண்டு போகலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் பால் கறக்கும்னு சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு தேவை ஒரு 1 to 1.5 லிட்டர் இருந்தால் போதும். மீதி வந்து கன்றுக்குட்டி கொடுத்துருவாங்க. கன்றுக்குட்டியும் வளர்த்தி நம்மளுக்கே கொடுப்பாங்க. அந்த மாதிரி லோக்கலில் அதிக அளவில் வந்து வாங்கிட்டு போகிறவங்களும் நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து ஒரு நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகிறவங்களும் போகிறாங்க. கறக்காமல் அட்வான்ஸ் பண்ணி ஏற்றி விட சொன்னாலும் நம்ம ஏற்றி விட்றோங்க. அப்படி வர முடியாதவங்க 2 நேரம் 3 நேரம் வந்து கறந்து பார்த்து வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் 3 நாளில் வந்து கன்றுக்குட்டியை வந்து மண்ணை கண்டிப்பாக சாப்பிட ஆரம்பிக்குங்க. அந்த மண்ணை சாப்பிட விட்டோம் அப்படின்னாவே வந்து பிரச்சனை தான். ஒரு நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேசாக சாப்பிட்டு பழகும். அதுக்கப்புறம் நல்லாவே வந்து அப்பப்போ நல்லா சாப்பிட்டு பழகும். அப்போ உங்களுக்கு அந்த வயிற்றுக்குள்ளே வந்து கட்டிக்கும். கண்டிப்பாக அடுத்த நாள் பால் கவுத்து விட்டோம்னா கண்டிப்பாக கன்றுக்குட்டி பால் ஊட்டாதுங்க. அதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு முதலுதவி மருந்து அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வாங்கி வச்சுருக்கணும். பால் அதிகமாக போனாலும் பால் பாலாக எருவுங்க, அடுத்த நாள் கன்று ஊட்டாது. இந்த மாதிரி மண் சாப்பிட்டாலும் வயிறு கட்டிக்க அடுத்த நாள் பால் ஊட்டாது. இதெல்லாம் தெரிஞ்சு அப்படி அதுக்கு உண்டான முதலுதவி மருந்துகள் அப்படிங்கிறது நம்ம வாங்கி வச்சுருக்கணுங்க. கால்நடை அப்படிங்கிறது ஒரு மிஷின் கிடையாது, இல்லை ஒரு மோட்டர் பைக் கிடையாது, கார் கிடையாது. அது வந்து உயிருள்ள அனிமல். அதை எப்படி நம்ம பார்த்துக்கணுமோ அப்படி தான் நம்ம இடையில ஒரு பக்கம் வாங்கிட்டு வந்து நம்ம இங்கேருந்து கைமாற்றி கொடுக்குறோம். நம்மளும் எல்லாத்துட்டையும் சொல்லித்தான் கொடுக்குறோம். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதை கண்டுக்கிறதில்ல. மாடு கொடுத்து உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு மிஸ் ஆகி போச்சு. இப்போ இந்த மாடெல்லாம் வந்து உங்களுக்கு கன்றுக்குட்டியோடு வந்து ஒரு 70 ரூபா பட்ஜெட்டில் விற்றுருக்குன்னா, கன்றுக்குட்டி ஏதோ தவறி போச்சு, கன்றுக்குட்டி உடல்நிலை சரியில்லாமல் கன்றுக்குட்டி வந்து போயிடுச்சு அப்படின்னா இந்த மாடு வெறும் 40,000 தான் ஆகுங்க. அதனால் ஒரு வீட்டு கறவையும் போயிடும், மாடும் வீணாக போயிடும், வாங்கினவங்களுக்கும் பணம் நஷ்டமாகும், விற்றவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் கன்றுக்குட்டியில் கண்டிப்பாக அவசியமாக ஒரு கேர் எடுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா இதில் ஒரு பிரச்சனை எங்களுக்கு நடந்ததுங்க. அதனால தான் எவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம், எல்லாத்துக்கிட்டையும் நம்ம சொல்லுவோம். கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா மண் சாப்பிட்டது இந்த மாதிரி கழிஞ்சதுனால ஒரு சின்ன ப்ராப்ளமாக இறந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாடு கொடுத்தவங்களுக்கும் வாங்கிட்டு போனவங்களுக்கும் ஒரு 9,000 நட்டம். அந்த மாட்டை திருப்பி வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு புரிதல் இல்லை. மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரே மாதிரியாகவே பேசினாங்க. மாடு பால் இல்லை பால் இல்லைன்னாங்க. பார்த்தா கன்றுக்குட்டி இறந்துருச்சு. கன்றுக்குட்டி இறந்துருச்சுன்னா அந்த நாட்டு மாடு நாட்டு கிராஸ் மாடெலாம் பால் இருக்காது. மீண்டும் அந்த மாட்டை கொண்டு வந்து 45,000 ரூபாய்க்கு கொடுத்த மாட்டை 25 ரூபாய்க்கு ஒரு சந்தையில் விற்றோமுங்க. எங்களுக்கும் 10,000 நட்டம், இன்னொருத்தவங்களுக்கு வாங்கிட்டு போனவங்களுக்கும் 10,000 நட்டம். அதனால் வந்து மாடும் வீணாக வந்து சந்தைக்கு போச்சுன்னா வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக பராமரிக்க தெரிஞ்சவங்க மாடு வாங்குங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டாங்க. ஒரு 4-5 பேர் வந்தாங்க. எப்பவும் ரெகுலராக வாங்குறவங்க தான். இருந்தாலும் இந்த மாட்டையும் வந்து தெளிவாக சுழி சுத்தம், அந்த வால் சுழி, குறப்பழுது, கழிப்பு எல்லாமே தெளிவாக பார்த்து ஏற்றிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து ஏற்றிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் முழு அனுமதி தாராளமாக நம்ம கொடுக்குறோமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் மேற்கே வந்திங்கன்னா பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர் அப்படிங்கிற பழைய இடத்துல ஃபார்ம் இருக்குதுங்க. இன்னொரு இடம் அப்படிங்கிறது கரூர் மாவட்டம் பரமத்திங்க.
கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குது. கன்றுகள் மாடுகள் நிறைய இருக்கும். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜோடி காளைக்கன்றுகள் வரும், ஒரு காரி காளைக்கன்று வருங்க. முழுமையாக பார்த்துட்டு எந்த மாடு எந்த நம்பர் பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு பார்த்து சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு மாடுகள் கன்றுகள் வாங்குகிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தெளிவாக முடிவெடுத்த பின்பு அதுக்கப்புறம் நீங்கள் தெளிவாக கேட்டு வாங்கணுங்க. அவசரப்பட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மாடை வந்து 2 நாள் 3 நாள் கழித்து வேண்டாம்னு சொன்னீங்கனாலும் சிரமமான சூழ்நிலை ஏற்படுங்க. வேஸ்ட்டாக வந்து மணி லாஸ் ஆகும், யாருக்காக இருந்தாலும் பணம் லாஸ் ஆகும். அதனால் தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வியாபாரத்தையும் கன்றுகளையும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தாராளமாக கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. கண்ணுக்கு வயது வருஷமாச்சு, 12-13 மாதம் ஆச்சுங்க. கண்ணுக்கு ரெண்டு நல்லா பெருவட்டாக இருக்கும், கைகால் ஊக்கம் இருக்கும், தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்லா புறமாடு ஏற்றத்தில் இருக்குங்க. ரெண்டு ஜோடியில் நல்லா ரெட்டுத்தமிழ் அமைப்பில் செவலை மற்றும் நல்லா கருக்கா மயிலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ரெண்டுமே பின் மாட்டிலையும் சரி முன்னாடியும் சரி ஒரே மாதிரியாக இருக்கும். நீளத்தில் உயரத்தில் ஒரே மாதிரியாக இருக்கும். கால் கருப்பு இருக்குங்க, வாழை இருக்கும், ரெண்டுக்கும் தெளிவாக இருக்கும். கொம்புகள் நாளும் நல்லா தெளிவாக வந்து சேரும். இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கு ஆகாதுங்க. காயடிச்சு காற்று வாட்டி நம்ம வண்டி காலையெல்லாம் பழக்கறதுக்கு யாராவது மேய்ச்சி விற்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக மேய்ச்சி விற்கலாமுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கன்றுகளை வாங்கிட்டு போய் குருத்து வாடாமல் நல்ல முறையாக வளர்த்துனீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து இதை ஒரு 2 பல் அல்லது 2 பல் போடக்கூடிய தருணத்தில் நம்ம விற்றோம்னாலும் நல்ல பணமாகுங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறவங்க நல்ல முறையாக வளர்த்தி தெளிவாக கொடுக்குறவங்களும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நல்லா வாங்கிட்டு போய் ஒன்றுக்கு பண்ணாமல் அதை மேய்க்க தெரியாமல் பண்ணி 50,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போன ஜோடியை வந்து 40,000 ரூபாய்க்கு கூட விற்க முடியாத அளவுக்கு பண்ணுறவங்க இருக்கிறாங்க. 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு போன ஜோடியை 80 ரூபா 90 ரூபா 1 ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு மாடு மேய்ச்சி கொடுக்குறவங்களும் நிறையா இருக்கிறாங்க. கன்றுகள் அப்படிங்கிறது காலக்கன்றுகள் ஒரு கலை. அந்த கலை தெரிஞ்சவங்க மேய்க்கலாமுங்க. விவசாய பயன்பாட்டுக்கு பழைய ஆளுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்றுகள் வாங்குவாங்க, ஒரு வருஷம் வச்சுருப்பாங்க. பெருசானதையும் மறுபடியும் கொடுத்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி கன்றுகள் வாங்குவாங்க. கண்ணபுரம் தெருக்குள்ள கொண்டாந்து விற்றுட்டு வருவாங்க. இல்லை நம்மளுக்கே கொண்டாந்து நிறைய விற்றுட்டு வருவாங்க. அந்த மாதிரி நம்ம காலக்கன்றுகள் நல்ல கன்றுகள் வாங்கினீங்கன்னா தரமாக மேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த கன்று வந்து வயது 13 12 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்கும். களைப்பு சுழி குறைப்பது கிடையாது. விற்பனை விலை ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் வருங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தெளிவாக பார்த்து கூப்பிட்டு இருக்கிற சந்தேகம் போனது விளக்கம் எல்லாமே தெளிவாக கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஜோடியினோட விற்பனை விலை ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் வருங்க.
வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க காரி கன்று, காளை கன்று, நல்லா நெட் நீளமான கன்று, கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. லேசாக வாடல் தரத்தில் இருக்கும். குறைபடுறது கிடையாது, கழிப்பு சொல்லி கிடையாது, தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, நேர் கும்பில் வந்து சேருங்க. மாடு நீர் பிடிச்சி வரும்போது இன்னுமே பார்க்குறது நல்ல லட்சணமாக வரும். தோல் நைஸு, நல்ல தோல் நைஸுங்க. அருந்தாடை, தொப்புள் கொடி இல்லை, குழாம்புனாலும் தெளிவான கருப்பேச்சு வருமே, தெளிவான குழாமைப்பு இருக்கும். வால் இருக்கும், கைகள் ஊக்கம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் இன்னுமே ஃபிட்னஸ் ஆகி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பூச்சி முதல்ல நம்ம கொடுத்துட்டோமுங்க. கன்று வந்து நம்மகிட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க, சாப்பிட்டுக்குது, தொந்தரவு எதுவும் கிடையாது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று உயரம் அப்படிங்கிறது ஒரு 11 படி வருங்க. அதே மாதிரி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்து மாடுகள் கன்றுகள் வாங்க விருப்பம் இருக்கிறவங்க, அதாவது எல்லாருமே சொல்கிறது வந்து யூடியூப்பில் சேனலில் போட்டதையும் வந்து விற்பனை பதிவு டக்குன்னு நம்மளுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் வீடியோ பதிவு பார்க்குறக்கு நம்ம மேலே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய பதிவுகளில் வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லியும் பதிவிட்டுருவோங்க. நீங்களும் ஜாயின் பண்ணி உடனே பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.